நிலவும் கடும் மழையுடனான வானிலையால் குக்குலை கங்கையின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளது. செகனுக்கு ஐம்பது கனமீட்டர் அளவிலான நீர் குடாகங்கை நோக்கி திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் குடாகங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் புலத்சிங்கள மோல்காவு பிரதான வீதியின் தம்பல, நாலியத்த, அட்டம்பகாஸ் உள்ளிட்ட பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழையினால் நில்வளா கங்கையின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. இதனால் நில்வளா கங்கையை அண்மித்துள்ள தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்களை பாதுகாப்புடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அகுரச பானதுகம நீர்மானியில் நீரின் அளவு ஐந்து தசம் ஆறு மீட்டராக பதிவாகியுள்ளது.
මහා පරිමාණ ජලාශ කිහිපයක්ම මේ වන විට වාන් දමමින් පවතිනවා.
பாரிய நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்கின்றன.
රාජාංගන ජලාශය අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ පිහිටි මේ වන විට වාන් දමමින් පවතිනවා.
அனுராதபுரம் இராஜாங்கனை நீர்த்தேக்கம் வான் பாய்கின்றது. செகண்டுக்கு எட்டாயிரம் அடிக்கு வான் பாய்கின்றது.
තත්පරයට ඝන අඩි අටදහසක් පමණ ධාරිතාවකින් ජලය පහළ පවතිනවා.
அனுராதபுரம் மாவட்டத்தின் அங்கமுவ நீர்த்தேக்கமும் இரண்டாயிரம் அடி அளவில் வான் பாய்கின்றது.
ඒ වගේම අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේම අංගමුව ජලාශයත් තත්පරයට ඝන අඩි දෙදහසකට අධික ධාරිතාවකින් ජලය පහළ ලබනවා.
இதனால் கலா ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. கலா ஓயாவின் இருமருங்கிலும் உள்ள பகுதிகளில் சிறு வெள்ள அபாய நிலைமை காணப்படுகின்றது. தெதுரு ஓயாவிலும் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் அதனை அண்டிய மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும்.
ඒ නිසා කලා ඔයේ ජල මට්ටම රාජාංගන ජලාශය තුළ ඉහළ මට්ටමක පවතිනවා.
உடவளவி நீர்த்தேக்கமும் வான் பாய்கின்றது.
ඇතැම් ප්‍රදේශ කලා ඔය දෙපස ඇතැම් ප්‍රදේශ වෙනවා.
மேலும் சில நீர்த்தேக்கங்களும் வான் பாய்கின்றன.
තවත් ජලාශ කිහිපයක් සුළු වශයෙන් වාන් දමමින් පවතින බව සඳහන් කළ යුතුයි.
காலி நகரில் இன்று காலை கடும் காற்றுடனான மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நாகொட, மாப்பலகம, வந்துரம்ப உள்ளிட்ட பகுதிகளில் மின்கம்பங்களின் மீது மரங்கள் முறிந்து வீழ்ந்ததில் குறித்த பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. இதனிடையே மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மழையுடனான வானிலை மேலும் சில தினங்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்ப்பதாக திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மழையுடனான வானிலையால் முப்பத்து மூவாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார்.
දිස්ත්‍රික්ක විදිහට අපි සඳහන් කරාම රත්නපුර, කොළඹ
இரத்னபுரி, கொழும்பு, கேகாலை, அனுராதபுரம், கண்டி, காலி, களுத்துறை, யாழ்ப்பாணம், புத்தளம் மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் இந்த நிலைமை பதிவாகியுள்ளது. பதினோரு பாதுகாப்பான இடங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு திம்பிரிகாசியாய பகுதியில் வெள்ளம் காரணமாக நேற்று ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
පිරිසක් පීඩාවට පත්වීම වාර්තා වුණා.
கடும் காற்றுடனான மழையினால் பலாங்கொடை வலைபுட உடகந்த வீதியில் மரமொன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மழையினால் கண்டி தெல்தோட்டை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பத்தியகம தோட்டத்தில் உள்ள வீடொன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
நாட்டில் நிலவும் வானிலையால் எட்டு மாவட்டங்களில் உள்ள எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகளவான பாதிப்பு புத்தளம் மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் உள்ள எண்ணாயிரத்து எழுநூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலைமையை கருத்தில் கொண்டு புத்தளம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவை அண்மித்து நிலவும் தளம்பல் நிலையை எதிர்வரும் சில தினங்களில் தாளமுகமாக வலுவடைந்து நாட்டை கடந்து செல்லும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் அதன் நேரடியான தாக்கம் இலங்கைக்கு காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக குறிப்பிட்டார். இதன் காரணமாக மத்திய சப்ரகமுவ, வடமேல், தென், வடமாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என அவர் கூறினார். தென்கிழக்கு அரபுக்கடல், தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை மீனவர்கள், கடற்சார் தொழில்களில் ஈடுபடுவோர் மறு அறிவித்தல் வரை தவிர்த்து செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடல் சீற்றத்தினால் ஹம்பாந்தோட்டை மீனவர்கள் கடற்றொழிலுக்கு இன்று செல்லவில்லை. நிலவும் மழையுடனான வானிலையால் எட்டு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, காலி, ரத்னபுரி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.